வேண்டும். வாப்பா நல்ல மனுஷன் என்பதற்காக மகன் நல்லவராக இருக்க மாட்டார். அந்த ஹாஜியார்ட மகன் தானே, அவரோட மகன் தானே, அவரோட தானே பழகிறார் என்று விட்டுவிடக்கூடாது. பிள்ளை மோசமான விஷயங்கள் செய்கிறதா, பிள்ளை கிட்ட இருக்கக்கூடிய பணங்கள் வித்தியாசமான முறையில் பணப்புழக்கம் இருக்கிறதா, வித்தியாசமான பாவனைகள் இருக்கிறதா, திடீரென்று என்னென்றே தெரியாம புள்ள சிரிக்கிறாரா, புள்ளைக்கிட்ட வித்தியாசமான பிஹேவியர்ஸ் இருக்கிறதா, போற புள்ள டைமுக்கு வீட்டுக்கு வாரார் இல்லையா, நைட் லைஃபுக்கு புள்ள பழக்கப்படுறாரா, நல்ல நினைவு வச்சுக்கோங்க, புள்ளைக்கிட்ட ஏதோ மோசமான பழக்கம் ஒன்று வந்திருக்குது, புள்ளைக்கிட்ட ஏதோ மோசமான பழக்கம் ஒன்று வந்திருக்கு, கட்டாயம் பார்க்கணும். மோசமான பழக்கம் வந்து அதை ஆரம்ப கட்டத்தில் குணப்படுத்திடலாம். அது அப்படியே பெரிதாகி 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 போதை கடுமையாகி எங்களைய விற்கிற நிலைமைக்கும் ஏண்ட புள்ள வரலாம், ஏண்ட சொத்து பத்தை வச்சு போதை அடிக்கிற நிலைமைக்கும் ஏண்ட புள்ள வரலாம். வந்ததன் பின்னால நாங்க என்ன செய்வோம்? நாங்க என்ன செய்வோம்? இவனுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா திருந்திருவான், இவனுக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா திருந்திருவான். இருபத்தஞ்சு வருஷமாக எங்களுக்கு திருத்த முடியாத அந்த கழுதையை யாரோ ஒரு பிள்ளை திருத்த வேண்டும் என்று அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை நாசமாக்குறோம். இன்னைக்கு எத்தனையோ டிவோர்ஸ், வெளிநாட்டு மாப்பிள்ளை என்று தெரிஞ்சு எங்க வேலை செய்கிறார்? மாப்பிள்ளை துபாயில் வேலை செய்கிறார், மாப்பிள்ளை கட்டாரில் வேலை செய்கிறாரு. ஊர்ல விசாரிக்கிறோம், நல்ல பொடியன், திருமணம் முடிச்சு பிள்ளையும் அனுப்புகிறோம் அவங்களோட. ஒரு மாசத்துல புள்ள திரும்பி வாரா, கையில போட்டுக்கு போன நகையும் இல்லை, கொண்டு போன உடுப்புகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன, இவர் போதை கடுமையாக இருக்கிறார், அங்கே ஒரு வெளிநாட்டு பெண்மணியுடன் கள்ள தொடர்பு, நான் விட்டுட்டு வந்துட்டேன். எத்தனையோ பிள்ளைகள் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல என்ன செய்கிறார்கள்? விதவைகளாக மாறுகிறார்கள். ஏன் இந்த மாதிரி மோசமான ஆட்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க போய்த்து ஏண்ட பிள்ளை போதை கடுமையாக இருக்கிறாரா, அல்லாஹுக்காக எந்த ஒரு பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையையும் ஏன் இந்த மோசமான பிள்ளைக்காக என்ன செய்து விட வேண்டாம், அந்த பெண் பிள்ளையுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட வேண்டாம். ஏண்ட பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பேசுறதா, யாராவது வெளிநாட்டு மாப்பிள்ளையா ஊர்ல விசாரிக்க வானம், வெளிநாட்டுல விசாரிங்க ஆள் நல்லமான்னு சொல்லி. ஊர்ல நல்ல பிள்ளையா இருந்திருப்பாரு, ஊர்ல விசாரிக்கிறதல்ல, வெளிநாட்டுல உள்ள மாப்பிள்ளைய வெளிநாட்டுல விசாரி, துபாயில் உள்ளவர் துபாயில விசாரிங்க, ஜப்பான்ல உள்ளவர் ஜப்பான்ல விசாரிங்க. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கை இந்த மாதிரி மோசமான வாலிபர்களால் இல்லாமல் போகிறது. ஆரம்ப கட்டத்தில் சரி செய்யறதுக்கு உம்மா அப்பா ரெடியும் இல்லை. ஏண்ட புள்ள மோசமான பழக்க வழக்கங்களுக்கு போறாருன்றது உம்மா அப்பாவுக்கு விளங்குதும் இல்லை. அதுக்கு பின்னால யாரோ ஒரு புள்ள வந்து திருத்தணும் என்பதற்காக அந்த பெண் புள்ளுடைய வாழ்க்கையை நாசமாக்குவதை யோசிக்கிறோம், எல்லாத்தையும் மறைச்சிடுறோம். எங்கட ஊர்ல முடிக்காம தூர இடத்துல போய்த்து பொன் பை பொன் பார்த்து அவசரமாக முடிக்கிறோம். என்ன பிள்ளைய துபாய்க்கு அனுப்பிட்டு புள்ளோட போட்டோவை காட்டி தான் என் மகன், அப்படின்னு சொல்லி என் புள்ளோட போட்டோவை காட்டிட்டு மகன் வாரதோடைய கல்யாணம் எடுத்துட்டு பெய்த்துடுவார் என்ற ஒரு அவசர நிலையை ஏற்படுத்தி எங்களுடைய சொத்து பத்துக்களை அவர்களுக்கு ஆசை காட்டி அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இந்த சாபம் எங்களுடைய பரம்பரையும் சும்மா விடாது. சாதாரணமான ஒரு பொம்பளை பிள்ளைய, நன்றாக சூழல்ல வளர்ந்த ஒரு பொம்பளை பிள்ளைய ஏண்ட மோசமான பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்து அந்த புள்ளோட வாழ்க்கையை நாசமாக்கினதன் பின்னால ஏண்ட பொம்பளை புள்ளோட வாழ்க்கையில நான் யோசிக்கணும், அந்த பிள்ளைக்கு செஞ்ச அநியாயம் எங்க வந்து நிற்கும்னு தெரியா. அவன் நாசமா போனா அவனை விடுங்க, திருத்த ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கு எத்தனையோ புனர்வாழ்வு மையங்கள் இருக்கின்றன. எமது முஸ்லிம் சமூகத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேவைகளில் ஒன்று இந்த புனர்வாழ்வு மையங்கள். இஸ்லாமிய ரீதியாக இயங்கக்கூடிய புனர்வாழ்வு மையங்கள் இல்லை, இலங்கையில் இல்லை. பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் போது அவர்களை திருத்தக்கூடிய புனர்வாழ்வு மையம் இலங்கைக்கு ஒன்றுதான் இருக்குது, இலங்கைக்கு ஒன்றுதான் இருக்குது. ஆனா இப்ப அஞ்சாம் வகுப்பு பிள்ளைகிட்ட தூள் பாவிக்கிற பழக்கம் வந்துட்டு. தேவை, சமூகத்தின் தேவை. சமூகத்துக்கு மீடியா தேவை தேவை தேவைன்னு இருபது வருஷமா சொல்றோம், இன்னும் எங்களுக்கு மீடியா ஒன்று இல்லை. அதே மாதிரி சமூகத்துக்கு புனர்வாழ்வு மையங்கள் தேவை. தனவந்தர்கள் இருந்தால் முன்னால வந்து செய்யுங்க. போதைப் பொருளுக்கு அடிமையாகிய வாலிபர்களை இஸ்லாமிய சூழலில் அவர்களை திருத்தக்கூடிய நிலையங்களை உருவாக்குவோம். சமூகத்துக்கு மிகப்பெரிய சேவையாக இருக்கும். போதைப் பொருள் விற்கக்கூடியவர்கள் சமூகத்தில் இருக்கிறாங்களா? அடையாளம் கண்டிருக்கிறீங்களா? பயப்படவானம், அவர்களை சமூகத்தை விட்டு ஒதுக்கி வையுங்கள், அடையாளப்படுத்துங்கள் இவர் மோசமானவர் என்று. நாங்கள் அடையாளப்படுத்த தவறும், அவருக்கு பயப்படுறோம். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த போதை இந்த சமூகத்தை விட்டும் நீக்கப்பட வேண்டும், தூரம்.